அறுபத்தி நான்கு கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு அற்புதமான பழைய புராண காலத்து கோவில். இந்த கோவில் வந்து சேலம் மாவட்டம் ஓமலூரில் இருக்கிற சரபங்க முனிவரோட ஜீவசமாதி இருக்கிற கோவில். இந்த கோவிலுக்கு நம்ம இப்போ தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த கோவிலை இப்போ கொடிமரம், இந்த கொடிமரம் வந்து புதுசாக வச்சுருக்காங்க. இதில் கருடகம்பம்பாங்க. இந்த கருடகம்பத்தில் இப்போ புதுசாக இதை வச்சுருக்காங்க. இது இப்போ புதுசாக செஞ்சு பழமையானது இல்லை, இது புதுசு. மற்ற எல்லாமே பழமையானது, புராணத்துக்கானது. சரிங்களா? இந்த கோயிலோட நம்ம உள்ளே போகிறோம். சரிங்களா? ஒரு அற்புதமான ஆலயம், மிக புனிதமான ஆலயம், புராண காலத்து ஆலயம், சரபங்க முனிவரோட ஜீவசமாதி இருக்கிற அற்புத ஆலயம். வசந்தீஸ்வரரோட அம்மாவோட இங்கே இருக்காங்க. வசந்தீஸ்வரர் அம்மா தாயோட இருக்காங்க. சரிங்களா? இதில் அற்புத சக்தி வாய்ந்த கோவில் மகாகுருநாதர் நந்தியம்பெருமான தரிசனம் பண்ணிக்கோங்க. இது குருநாதர் நந்தியம்பெருமானோட தரிசனம். இதை அப்படியே நீங்கள் பார்த்து ரசிங்க. இந்த கோயிலுக்குள்ளே நீங்களும் தரிசனம் பண்ணுற மாதிரி அப்படியே உங்களோட மனக்கண்களை பாருங்கள். அற்புத அற்புதங்கள் நிறைந்த நந்தியம்பெருமான் நந்தியம்பெருமான் பாருங்கள், அவ்வளோ கம்பீரமாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே தரிசனம் பண்ணிக்கலாம். கோவிலோட உள்ளார நுழைவாயிலுக்குள்ளே போகலாம். இப்போ அப்படியே ஆர்ட்ஸில் வரைஞ்சிருக்காங்க அம்மாவையும் அப்பாவையும். இது கோவிலோட உள்ள அம்மா மீனாட்சி தாயை டிராயிங்கில் வரைஞ்சிருக்காங்க. அற்புத காட்சியாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது சூரிய பகவானோட இது. இது வந்து கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். நம்ம கோவிலுக்குள்ளே இருக்கிற கருவறை காட்சி இது. இந்த காட்சியில் எம்பெருமானோட தரிசனம் நம்ம கோவிலுக்குள்ளே தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். இது அம்மாவோட தரிசனம், அம்மா சக்தியோட அம்சம் இது. இவங்க அம்மாவை அப்படியே தரிசனம் பண்ணிக்கோங்க. அம்மா அம்மாவை தரிசனம் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு உள்ளார கோவிலுக்குள்ளே இந்த சிலையெல்லாம் இருக்குது உள்ளார. இது கருவறை தரிசனம். இந்த கருவறை தரிசனத்தை சிறப்பாக பண்ணிக்கோங்க. நீங்கள் வீட்டில் இருந்தவாறே தரிசனம் பண்ணுங்கள். அம்மாவையும் அப்பாவையும் இங்கிருந்தே நீங்கள் வீட்டில் இருந்தே தரிசனம் பண்ணிக்கோங்க. அப்படியே இப்போ சரபங்க முனிவரோட ஜீவசமாதிக்கு வந்துட்டோம். இதுதான் சரபங்க முனிவரோட ஜீவசமாதி. இந்த முனிவர் வந்து மகாசக்தி வாய்ந்தவர். புராண காலத்திலேயே வாழ்ந்திருக்காரு.
ராமபிரானுக்கு பட்டாபிஷேகம் நடத்தினார். இவரு தான் நடத்தி வச்சார். அது அயோத்தியில் நடக்கிறது இங்கேயே நடந்துச்சு. நம்ம சேலத்தில் இருக்கிற அயோத்தி பட்டணத்திலேயே நடந்துச்சு. அவரு அவருக்கே பட்டாபிஷேகம் நடத்தி வச்ச மகா முனிவர் அவர். இந்த இடத்துல அவரோட ஜீவசமாதி இருக்குது. அற்புத காட்சி. இந்த இடத்துலயே நீங்கள் எல்லோரும் தியானம் பண்ணிக்கோங்க. அப்படியே பார்த்து ரசிங்க, அவருக்கு வேண்டிக்கோங்க. உங்களோட வாழ்க்கையில் துன்ப கஷ்டங்கள் துயரங்கள் எது இருந்தாலும் நீக்கக்கூடப்பா, உங்கள் பாதத்தில் நாங்கள் சரணடைகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. இது நடன கணபதியோட தரிசனம் ஆலயம். இது குரு பகவானோட ஆலயம். இது ராஜகோபுரம், கோபுரத்தோட தரிசனம். இது குரு பகவான், குரு தட்சிணாமூர்த்தி பகவானோட இது. இது வந்து நாகதோஷங்கள் இருக்கிறோம்லாம் இந்த இடத்துல போய் அற்புத பரிகாரங்கள் செஞ்சால் அவங்களுக்கு உண்டான நாகதோஷங்கள் கிரகதோஷங்கள் விலகும். இது ஒரு சூட்சமமான வழியெல்லாம் இங்கே நடந்துட்டுருக்கு. சரிங்களா? இன்னமும் இந்த இடத்துல ரிஷிகள் வழிபட்டு கொண்டு இருக்காங்க. இங்கே வந்து நாகதோஷம் செவ்வாதோஷம் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த இடத்துல போய் வழிபாடு பண்ணி தீபங்கள் ஏற்றி அவங்களுக்கு உண்டான பூஜை முறைகள் செஞ்சுட்டு வந்தால் நிச்சயம் அவங்க லைஃப்பில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களையும் சக்தி நிலையும் உணர முடியும். இது அற்புதமான இடம், சூட்சமம் நிறைந்த அற்புத இடம். சரிங்களா? இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ அற்புதங்களாக இருக்குது. நாகதேவதை நாகக்கண்ணி எல்லாம் எப்படி இருக்கான் பாருங்கள். அந்த சர்ப்பங்களோட சிலை எல்லாத்தையுமே செதுக்கி அந்த காலத்திலிருந்தே இது வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது சாதாரணமான ஆலயம் இல்லை. நிச்சயமாக இங்கே கிரகதோஷங்கள் ராகு கேது பிரச்சனை இருக்குங்க. இந்த ஆலயத்துக்கு போனால் அவங்களுக்கு நிவர்த்திக்கு உண்டான வழிமுறைகள் இறைவன் வகுத்து கொடுப்பார். சரிங்களா? இது மகா கணபதியோட ஆலயம். மகா கணபதியை இப்போ நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். குருதேவா, மகா கணபதியை நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். குருதேவா, அப்படியே மகா கணபதியை தரிசனம் பண்ணிட்டு பின்னாடி போகலாம். கோயிலுக்கு பின்னாடி தரிசனம் பண்ணுறோம். அப்படியே இது மகா வில்வமலை இருக்குது. இது கோவிலோட பின்பகுதி. இது ஐயப்ப சுவாமியோட கோவில். தனி சன்னதியாக இருக்கார் ஐயப்பன். இது மகா வில்வ வில்வத்தோட மரம், வில்வ மரம். சரிங்களா? இது ஐயப்ப சுவாமியோட தனி சன்னதியாக இருக்கார். இங்கே ஐயப்ப பக்தர் அனைவரும் பஜனைகள் பாடி மாலை அணிந்து அவங்க விரதங்களை கடைப்பிடிக்கிறாங்க. இப்போ நம்ம ஐயப்ப பகவானோட தரிசனம் பார்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் இருந்தவாறே இவரை தரிசனம் பண்ணிக்கோங்க. இவரோட பரிபூர்ண அனுகிரகத்தையும் அருளாசியும் கொடுங்கப்பா அப்படின்னு வேண்டிக்கோங்க.
சபரிமலை ஐயப்ப சாமியோட சரணங்கள் எழுதியிருக்காங்க டிராயிங்கில். போற்றிகளை போற்றி புகழ்ந்திருக்காங்க. சரணம் ஐயப்பா, சரணமையப்பா, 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 சரணமையப்பா. இப்போ அப்படியே கோவிலு கூட வெளி காம்பவுண்டில் இருக்க எல்லாமே. இது கோபுரத்தோட தரிசனம். இப்போ லிங்கோத்பவர் தரிசனம். இது மெயின் கோபுரத்தோட தரிசனம். அப்படியே வந்தோமா சண்டிகேஸ்வரர் ஆலயம் இது. இது வந்து பஞ்சபூத லிங்கங்கள் இருக்குது. நீர், நிலம், காற்று, ஆகாயத்துக்கு உண்டான அஞ்சு லிங்கங்களுக்கு உண்டான ஸ்தலங்கள் பஞ்சலிங்கமாக இருக்குது. இது வந்து மெயின் கோபுரத்தோட தரிசனம். பிரம்ம பகவானோட தரிசனம். பிரம்ம பகவானோட தரிசனம் இப்போ பார்த்துட்ருக்கோம். தரிசனம் பண்ணிக்கோங்க. இது வந்து பிரம்ம தீர்த்தம். இது குருநாதர் சண்டிகேஸ்வரரோட ஆலயம், சண்டிகேஸ்வரரோட கோபுரம். இது வந்து நம்ம இப்போ பஞ்சலிங்க தரிசனத்தை பார்ப்போம். இது ஒவ்வொரு லிங்கங்களாக நம்ம தரிசனம் பண்ணிக்குவோம். அப்படியே தரிசனம் பண்ணிக்கோங்க. பஞ்சத்தில் பஞ்சலிங்கங்களை யாகாம்பரேஸ்வரர் இவரை தரிசனம் பண்ணிக்கோங்க. அப்படியே ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் இது அப்படியே தரிசனம் பண்ணிக்கோங்க. அருணாச்சலேஸ்வரர், அப்படியே காளஹஸ்தீஸ்வரர், அப்படியே சிதம்பரம் நடராஜர் எம்பெருமானோட திருமேனியில் லிங்க ரூபத்தில் இருக்காங்க. இது அம்மாவோட தனி சன்னதி. சரிங்களா? பஞ்சலிங்கங்களை தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ முருகபெருமானை தரிசனம் பண்ணுறோம். இது முருகபெருமானோட கருவறை. அற்புதங்கள் நிறைந்த முருகபெருமான ஆறுமுகபெருமான் வள்ளி தெய்வனத்தோடு இருக்கிறத தரிசனம் பண்ணிக்கோங்க. திருமண தடை இருக்கவங்கள இந்த கோயில்களில் போய் வணங்குனீங்களா உங்களுக்கு சீக்கிரம் திருமணம், சீக்கிரம் மேரேஜ் ஆயிரும். சரிங்களா? இப்போ அம்மா துர்காதேவியோட தனி சன்னதிக்கு வந்திருக்கோம். அம்மா துர்காதேவியை தரிசனம் பண்ணிக்கோங்க. அம்மா துர்காதேவியை தரிசனம் பண்ணிக்கோங்க. இது பிரம்ம பகவானோட தரிசனம். பிரம்ம பகவானை தரிசனம் பண்ணிக்கோங்க. அப்படியே தரிசனம் பண்ணிக்கோங்க. குருநாதர் சண்டிகேஸ்வரரோட ஆலயம். சண்டிகேஸ்வரரை அப்படியே தரிசனம் பண்ணிக்கோங்க. குருநாதர் சண்டிகேஸ்வரரை அப்படியே தரிசனம் பண்ணிக்கோங்க. குருநாதரை தரிசனம் பண்ணிக்கோங்க. அப்படியே கோவிலை சுற்றி வருவோம். கோவிலோட மதில் சுவர்களில் இந்த மாதிரி நல்லா எழுதிருக்கு. இது பஞ்சலிங்க தரிசனங்கள் அப்படியே பார்த்துட்டு வந்தோமா. இதுக்கு முன்னாடி தான் அவரோட ஜீவசமாதி இருக்குது. இது நவகிரகங்களோட அமைப்பு. இந்த நவகிரகங்களில் எல்லா கிரகங்களும் தன்னோட மனைவியை தன்னோட மடி மேலே அமர்த்தி காட்சி தரக்கோலம். குதிரை மேலே சூரிய பகவான், அம்மாவும் சூரிய பகவானோட மனைவியும் குதிரை ரூபத்தில் இருக்காங்க.
குதிரை வடிவத்தில் ஒரு அமைச்சு அந்த தேரில் இருக்கிற மாதிரி அற்புத காட்சி இது. இது இங்கே தான் இந்த மாதிரி வடிவமைச்சதை நான் பார்த்துருக்கேன். இது அற்புதமான விஷயம். இதெல்லாம் காண கண்கோடி வேணும். இந்த மாதிரி சிறப்பெல்லாம் அற்புதங்கள் நிறைந்த ஆலயம். சரிங்களா? இந்த அற்புதம் நிறைந்த ஆலயங்களில் நம்ம தரிசனம் பண்ணுறதே மகா புண்ணிய பலன் பலன்கள் நம்மளுக்கு தரும். சரிங்களா? இது அற்புதங்கள் நிறைந்த கோவில். இது கிரகங்களோட நவகிரகங்களில் அற்புதமாக வழிபாடு பண்ணிக்கலாம். இது மிக சக்தி வாய்ந்த கோவில்.
Please subscribe the Sri Vetri Ganapathi ஆன்மீக நிலையம்.